Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஒரு 15-20 வருஷம் முன்னாடி இந்த பேப்பர்ல இன்வெஸ்ட் பண்ணவங்கலாம் கூட இருக்காங்க. நீங்க தேடுறதுக்கு அவங்க எப்படி வசதி பண்ணியிருக்காங்க அப்படின்னா,
பங்குச்சந்தை சார்ந்த ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு மூலம் நான் கோடீஸ்வரர் ஆக முடியுமா? எஸ்ஐபி தேதியை தவறவிட்டால் கிரெடிட் ஸ்கோர் பாதிக்கப்படுமா?
நீங்க ஒரு கிரெடிட் கார்டு பேமெண்ட் டியூ ஒரு 1 lakh எடுத்து எஃப்டி போடுங்க உங்க பேங்க்லயே. இந்த எஃப்டியை கொலாட்ரலா வச்சு எனக்கு கிரெடிட் கார்டு கொடுங்கன்னு கேளுங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலன்னா என்னால காசே சேர்க்க முடியாது, அந்த அளவுக்கு இன்னைக்கு பேனிக் ஆயிடுறாங்க.
என் தினசரி சம்பளம் ரூ.600. நான் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய முடியுமா?
இந்த மாதிரி இன்கம் ரேஞ்சில் இருக்கவங்களுக்கு.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். Welcome to 10 question show. இந்த 10 கொஸ்டின் ஷோல ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த ஒரு 10 கேள்விகளை எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுக்கு ஆன்சர் பண்ண போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் பிளானர் Lalithajayabalan ma'am. வணக்கம் மேம்.
வணக்கம் கார்த்திக்.
மேம், இப்போ நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த 10 கேள்விகளை தான் உங்ககிட்ட நான் ஒன்று ஒன்றா கேட்க போறேன். மேம், முதல் கேள்வி என்ன அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்டில் செயலற்ற கணக்கு இன்ஆக்டிவ் ஃபோலியோ என்றால் என்ன? அந்த கணக்குகளை செயல்பாட்டுக்கு கொண்டு வர செபி அமைப்பு நடவடிக்கை எடுக்க உள்ளதாக கேள்விப்பட்டேன், அது பற்றி சொல்லவும் அப்படின்னு வித்யா பம்மல் சென்னையிலிருந்து கேட்டிருக்காங்க.
ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஃபோலியோவில் 10 வருஷமா எந்த financial and non financial transactions ரெண்டுமே இல்லை அப்படின்னா அது it will be classified as an inactive folio. இந்த மாதிரி இன்ஆக்டிவ் ஃபோலியோஸ் நிறைய இருக்குது. ஸோ இதை ஒரு புதிய முயற்சியாக செபி ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. It is live.
Okay
Mitra அப்படின்னு சொல்லி ஒரு போர்ட்டல், அது வந்து it can be access from mfcentral.com or any AMC portal or even from SEBI. இந்த 3 இடத்துலையுமே நீங்கள் மித்ராவை கிளிக் பண்ணி போகலாம். இந்த மித்ரா அப்படிங்கிறது mutual fund investment tracing and retrieval assistant, அதுதான் இதோட ஃபுல் ஃபார்ம்.
okay
இந்த மித்ரால வந்து நீங்கள் எப்படி தேடலாம் அப்படின்னா, ஏன்னா இது வந்து ஒரு 15-20 வருஷம் முன்னாடி இந்த பேப்பரில் இன்வெஸ்ட் பண்ணவங்கலாம் கூட இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் தேடுறதுக்கு அவங்க எப்படி வசதி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, email based, PAN based, mobile based, இல்லை இது எதுவுமே தெரியாது, உங்கள் வீட்டில் அவர் வந்து காலமாயிட்டார் அவங்க அப்பா, நீங்கள் தேடணும்னா உங்கள் வீட்டு அட்ரஸ் வச்சு கூட நீங்கள் தேடலாம்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி ஈஸி இது. ஸோ இது ஏதாவது சர்ச் கீஸ் வந்து அந்த ஃபோலியோவோட லிங்காக இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு ரிட்ரீவ் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ ஒன்ஸ் அது என்ன ஃபோலியோ, அது என்ன ஃபண்டு அண்ட் அதில் எவ்வளோ இப்போ கரண்ட் மார்க்கெட் வேல்யூ இருக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த டீட்டெயில்ஸை எடுத்துக்கிட்டு அந்த கரஸ்பாண்டிங் ஏஎம்சிக்கு you can go in person and you can request. Supposing அந்த பர்சன் இப்போ என்னோடதே தான் இன்ஆக்டிவ் ஆயிருக்கு எனக்கே தெரியல அப்படின்னா, நானே நேரில் போய் என்னோட ஆதார், பேனு இதெல்லாம் கொடுத்து நான் கேவைசி அப்டேட் பண்ணி அதை நான் கண்டினியூ பண்ணிக்கலாம், இல்லை ரிடீம் பண்ணலாம், என்னோட இஷ்டம். பட் சப்போஸிங் உங்கள் வீட்டில் ஒருத்தர் காலமாயிட்டார், அவரோட ஃபோலியோவை நீங்கள் இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா then additional formalities will come in. அதாவது நீங்கள் லீகல் ஹையர் சர்டிஃபிகேட்டு, நாமினி இருக்காங்களா இல்லையா, இண்டெம்னிட்டி பாண்ட் கொடுக்கணுமா, இந்த மாதிரி கைட் பண்ணுவாங்க. ஸோ ஏஎம்சி கிட்ட போயிட்டீங்கன்னா அவங்க என்னெல்லாம் ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. But most important thing is first to trace and get it. அதை எடுத்து கண்டுபிடிச்சாலே இந்த ஸ்கீம் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம்.
கே ஆனந்த் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து கேட்டிருக்காரு. என் வயது 30, மாதம் 10,000 ரூபாய் முதலீடு செய்ய முடியும். பங்குச்சந்தை சார்ந்த ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு மூலம் நான் கோடீஸ்வரர் ஆக முடியுமா? எத்தனை ஆண்டுகளில் கோடீஸ்வரர் ஆக முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது இந்த கோடீஸ்வரர் ஆகணும் அப்படிங்கிறது வந்து எல்லாரோட அந்த இலக்கா இருக்கு மேம்.
கரெக்ட்.
கல்யாணம், காதுகுத்து, அந்த குழந்தைக்கு திருமணம், அதை பத்தி எல்லாம் அவங்க யோசிக்கலாம். கோடீஸ்வரர் ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய அதுக்கு உங்களுடைய பதில்.
ஆமா. இல்ல, நியாயமான ஒரு ஆசை தான், அதை தப்பு சொல்ல முடியாது. பட் ஒன்லி திங் is ஃபினான்ஸ்ல எப்பயுமே பணத்தை விட காலம் தான் பவர்ஃபுல். ஸோ நம்ம வந்து என்ன அமௌண்ட் சேர்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் எப்போ அந்த ஃபர்ஸ்ட் 1 crore அடைய முடியும். ஸோ இன் this case இவர் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாயில ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னா ஒரு 52 வயசுல தான் இவரால் கோடீஸ்வரராக ஆக முடியும். ஒரு ஃபிக்ஸடாகவே சேர்த்துக்கிட்டு வராரு. அதே 10,000 ரூபாயை இனிமே மாசம் மாசம் நோ சேஞ்ச் இன் அமௌண்ட் பண்ணாருன்னா 52 இயர்ஸ்ல தான் அவருக்கு 1 crore அடைய முடியும். ஆனா இதை விட முக்கியமான விஷயம் அவர் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இவருக்கு 52 வயசு ஆகும்போது அந்த 1 crore மதிப்பு இன்னிய 1 crore கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா அது ஃபியூச்சர் வேல்யூ, அதோட ப்ரெசென்ட் வேல்யூ இன்னைக்கு 34 lakhs தான். ஸோ அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு அந்த இலக்கை நோக்கி அவங்க போகலாம். சப்போஸிங் இவருக்கு ஒரு ஸ்டெப் அப் ஆப்ஷன் வேணும் அப்படின்னா எவ்ரி இயர் ஒரு 10% இவரால் ஸ்டெப் அப் பண்ண முடியும் அப்படின்னா அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம். First year 10,000, second year 11,000 அப்படின்னு எவ்ரி இயர் 10% கூட்டிக்கிட்டே வந்தா ஒரு 45 46 வயசுல கூட அந்த 1 crore அடைஞ்சிடலாம்.
Super ma'am. அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா விக்னேஷ்குமார் மானாமதுரையிலிருந்து கேட்டிருக்காரு. என் வயது 40, என் பணி ஓய்வு காலத்துக்காக 60 வயது வரைக்கும் மாதந்தோறும் 15,000 முதலீடு செய்ய உள்ளேன். இந்த பணத்தை பங்குச்சந்தை சார்ந்த ஒரே மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வது சரியா? அதாவது ஒரே ஃபண்ட்ல அவர் போடலாமான்னு கேட்கிறாரு அந்த 15,000.
ஓகே, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணிட்டா it is better to diversify. So ஒரே ஃபண்ட்ல போடணும் இல்லை, ஒரு ஃபண்ட் நீங்க கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் போடலாம். 15,000 ருபீஸ் எடுத்துகிட்டு போய் ஒரு லார்ஜ் கேப்போ இல்லை ஒரு ஈவன் இண்டெக்ஸ் ஃபண்டில் கூட நீங்கள் போடலாம். ஏன்னா அது ஒரு சிம்பிளிஃபைட் ஃபார்மாக இருக்கும். பட் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி எனக்கு இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு தெரியும்னா ஒரு லார்ஜ் கேப், ஒரு ஹைப்ரிட் அண்ட் ஒரு மல்டி கேப் ஆர் ஃப்ளெக்ஸி கேப்பில் பிரித்து கூட 5-5 தௌசண்ட் போட்டுட்டு வரலாம்.
Okay ma'am, fine. அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா கன்னியப்பன் சுரண்டையிலிருந்து கேட்டிருக்காரு. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டில் SIP தேதியை தவறவிட்டால் கிரெடிட் ஸ்கோர் பாதிக்கப்படுமா? கண்டிப்பா இது ஒரு நல்ல கேள்வி.
நல்ல கேள்வி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்தும். கிரெடிட் ஸ்கோர் எப்பெல்லாம் பாதிக்கப்படும்னா, நம்ம ஒரு கடன் வாங்கி அந்த கடனை கட்டாம டிஃபால்ட் அடிச்சோம்.
அப்படின்னா கண்டிப்பா பாதிக்கப்படும். அதே மாதிரி நீங்க ஒரு கிரெடிட் கார்டு பேமெண்ட் டியூ, அந்த மாதிரி நீங்க எப்பெல்லாம் obligation is on you and you fail to do the obligation, அப்பெல்லாம் தான் கிரெடிட் ஸ்கோர் அஃபெக்ட் ஆகும். எஸ்ஐபிங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க யாருக்கும் பணம் ஓவ் பண்ணல, ரைட்?
அதுலயும் ஒரு ஃபினான்ஷியல் ஹேபிட் இருக்குல்ல மேம், அது வந்து
அந்த ஹேபிட்டுக்காக அவங்கள வந்து உங்களை ஃபைன் பண்ண போறது கிடையாது. ஸோ அது இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக எல்லாம் they will not reduce. ஆமா, அஃபெக்ட் ஆகாது. கடன் அண்ட் கிரெடிட் கார்டு நீங்க பே யாருக்கு ஏதோ ஒரு பணத்தை இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கி செலவு பண்ணிட்டு அதை திருப்பி செலுத்த முடியலைன்னா தான் உங்க சிபில் ஸ்கோர் அஃபெக்ட் ஆகும்.
அப்ப கண்டிப்பா இந்த கேள்விக்கான பதில் வந்து நிறைய பேருக்கு ஒரு ரிலீஃபா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ், கண்டிப்பா.
எஸ்ஐபி நம்ம ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம்.
ரைட்.
பட் இருந்தாலும் அவங்க ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில வேற வழி இல்லாம நிறைய பேர் ஸ்டாப் பண்றாங்க. அது கண்டிப்பா உண்மைதான். ஸோ அதெல்லாம் இந்த கிரெடிட் ஸ்கோர் பாதிக்கப்படும்னு சொன்னா அதையும் ஸ்டாப் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவாங்க.
கரெக்ட்.
Okay, fine. அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா லதா முருகன் சிவகாசியிலிருந்து கேட்டிருக்காங்க. நான் புதிதாக வேலைக்கு சேர்ந்துள்ளேன். மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளேன். உண்மையில் மியூச்சுவல் ஃபண்ட் தனிநபர்களுக்கு ஏற்றது தானா? இப்ப நிறைய பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு நியூ கமர்ஸ் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மள மாதிரியான யூடியூப் சேனல்ஸ் கூட இந்த தம்ப்நெயில்ல வைக்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம் மேம். நாம ரொம்ப பார்த்து கவனிச்சு தான் வைக்கிறோம். ஸோ அது பார்த்தா 10 ரூபா போடுங்க கோடீஸ்வரர் ஆயிடலாம், 30 ரூபா போடுங்க கோடீஸ்வரர் ஆயிடலாம்னு நிறைய பேர் தம்ப்நெயில் கேட்சிக்காக வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் வந்து சாத்தியமா எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்குள்ள வராம போறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ரைட்.
ஸோ இவங்க சரியா தான் கேட்டிருக்காங்க. ஒரு தனிநபருக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ஏற்ற திட்டம் தானா?
கண்டிப்பா தனிநபருக்கு ஏற்ற திட்டம் மியூச்சுவல் ஃபண்ட் தான். பட் என்னன்னா உங்களுக்கு புரியல ஒரு விஷயம் அப்படின்னா அதுக்குள்ள யாருமே போகக்கூடாது. நீங்க வந்து 10,000 ரூபாய் சேமிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மாசம் 10 லட்ச ரூபாய் சேமிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏன்னா அது உங்களோட ஹார்ட் ஏர்ன்ட் மணி. ஒரு விஷயத்துக்கு நீங்க பைசா கட்ட போறீங்க அப்படின்னா அதுல இருக்கிற ரிட்டர்னை மட்டும் பார்க்காதீங்க, ரிஸ்க்கும் என்ன இருக்கு.
கரெக்ட்.
எனக்கு வந்து இதுல லாக்இன் ஆயிடுமா என் பைசா, எனக்கு ஃபிளெக்சிபிளா நான் எடுக்கலாமா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை முன் வச்சு தான் நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க வேலைக்கு போகிறாங்க, ஃபர்ஸ்ட் மாசத்துலேருந்து சேர்க்க போகிறாங்கன்னா start with traditional instruments, nothing wrong. ஒரு ரெக்கரிங் டெபாசிட், ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் ஸ்கீம், இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயே ஆரம்பிங்க. மேபி ஒரு 500 ருபீஸ் ஒரு 1000 ருபீஸ் ஒரு லார்ஜ் கேப் எஸ்ஐபிலையோ இல்லை ஒரு நிஃப்டி 50 ஃபண்ட்லையோ நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ that கொஞ்சம் கொஞ்சமாக இதை பற்றி படிக்கும்போது இது புரிய வரும். அப்புறம் உங்களுக்கு இது ஏற்புடையதாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. Because சில பேருக்கு இந்த இடையில ஃப்ளக்சுவேட் ஆனாலே பிடிக்காது, எனக்கு நான் போட்ட காசு இறங்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரிஸ்க் கெப்பாசிட்டி கம்மியாக இருந்ததுன்னா maybe this is not a suitable instrument to you. And mutual ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலன்னா என்னால் காசே சேர்க்க முடியாது, அந்த அளவுக்கு இன்னைக்கு பேனிக் ஆயிடுறாங்க. அது ஆக்சுவலி கிடையாதுங்க. ஒரு இலக்கை நோக்கி நம்ம போகிறோம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டே இல்லாமல் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் மியூச்சுவல் ஃபண்டை சேர்த்து ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் மாதம் ஒரு 3000 ருபீஸ்லேருந்து 7000 ருபீஸ் வரைக்கும் தான் டிஃப்ரென்ஸ் வரும். அதாவது இந்த ட்ரெடிஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை மட்டுமே நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க எக்ஸ்ட்ராவாக ஒரு 3000 5000 மாதம் சேர்க்க வேண்டியிருக்கும், அவ்வளவுதான்.
இவ்வளோ ஓப்பனா நீங்க பதில் சொல்லிட்டீங்க.
இது எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்க, ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் எல்லாரும் மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுங்க, அதுதான் பெஸ்ட்டு, காம்பவுண்டிங் மேஜிக் அந்த மாதிரி எல்லாம் சொல்றதை நான் பார்த்திருக்கேன். ஆனா நீங்க வந்து ஒரு சப்போர்ட்டிவா இல்லைங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல போடலைனாலும் பிரச்சனை இல்லை விடுங்க, அந்த ஒரு பேனிக் ஆயிடுறாங்க மக்கள்.
ஆமா, கரெக்ட்,
என்னடா மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுங்க போடுங்கன்றாங்க, எனக்கு அதுல ஒரு நம்பிக்கை இல்லை, எனக்கு அதை பத்திலாம் தெரியாதே, ஸோ நான் ஏன் போடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு pressure.
Nothing wrong. ஆமா, nothing wrong.
Yes yes, super ma'am, தெளிவுபடுத்திருக்கீங்க. அடுத்த கேள்வி என்னன்னா, ரவிக்குமார் சென்னையிலிருந்து கேட்டிருக்காரு மேம். நான் இன்னும் 20 ஆண்டுகளில் பணி ஓய்வு பெறப் போகிறேன். நான் மாதம் 1,00,000 ரூபாய் பென்ஷன் போல பெற வேண்டுமானால் எனக்கு எவ்வளவு தொகுப்பு நிதி தேவை? மாதந்தோறும் எவ்வளவு தொகையை மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களில் முதலீடு செய்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு.
Okay, 20 years is a very good time. அவர் கரெக்டான ஏஜில் தான் வந்து ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ 1 lakh per month வேணும்னா நான் என்ன அசியூம் பண்ணிக்கிறேன்னா, இன்னைக்கு விலையில ப்ரெசென்ட் வேல்யூவில் அவருக்கு 1 lakh ரிட்டையர்மெண்ட்ல வேணும். ஸோ 20 வருஷம் கழிச்சு அதுவே பார்த்தீங்கன்னா it will become 3 times or something or more. So அந்த மாதிரி ஒரு தொகை உங்களுக்கு 20 ஆண்டு கழிச்சு வேணும். அதுவும் நீங்கள் ரிட்டையர்மெண்ட்ல இன்னொரு 20-25 இயர்ஸ் வாழ போறீங்க. அந்த மாதிரி எவ்ரி இயர் நீங்கள் அதை ட்ரா பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி உங்களுக்கு வேணும்னா 20 இயர்ஸ் கழிச்சு அட்லீஸ்ட் 5 crores அவர் சேர்த்துருக்கணும்.
ஓகே.
5 crores அப்படிங்கிறது பெரிய நம்பராக இருக்கும்.
ஆ.
ஏன்னா it is a future value number. அதனுடைய மதிப்பே இன்னைக்கு ஒரு 1.5 கோடி அப்படிதான் இருக்கும் ப்ரெசென்ட் வேல்யூல.
ம்.
பட் அந்த 5 crores டார்கெட்டை நோக்கி நாம போறோம் அப்படின்னா மாசம் ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டை 85,000 ருபீஸ் அவர் சேர்க்க ஆரம்பிக்கணும்.
ஓகே.
அந்த 85,000 ருபீஸ் மொத்தத்தையும் போஸ்ட் டேக்ஸ் மணியில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல தான் போடணும்னு கிடையாது.
ஓகே.
ஏற்கனவே அவர் ஒரு 20,000 ருபீஸ் இபிஎஃப்ல போட்டுட்டு இருக்கலாம்.
ம்.
ஒரு 5,000 ரூபாய் பிபிஎஃப்ல இருக்கும், ஒரு என்பிஎஸ்ல ஒரு 5,000.
ம்.
ஸோ நீங்க வந்து எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்ஸே எடுத்துக்கோங்க. அதுல ஒரு 30-35,000 சேர்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ ஒரு 50,000 மட்டும் நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல போட்டாலே போதுமானது. ஸோ இந்த மாதிரி he can go towards that 5 crores goal.
ஓகே.
இவராவது பரவாயில்ல, 35 வயசு 20 வருஷம் இருக்கு. சப்போஸிங் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தவற விட்டுட்டாங்க, 45 வயசு ஆயிருச்சு அப்படின்னா என்ன ப்ராப்ளம்னா, 45 இயர்ஸ்லேருந்து நீங்கள் 10 இயர்ஸ் ரிட்டையர்மெண்ட்டை பார்க்குறீங்கன்னா இந்த 85,000 ரெட்டி பார்க்கணும்.
ம்.
மாதம் 1.7 லேக்ஸாவது சேர்த்தாதான் இவங்களால அந்த 1 லேக்கோட அமௌண்ட்டை வந்து வாங்க முடியும், பென்ஷனாக அவங்க க்ரியேட் பண்ணிக்க முடியும். அதனால தான் we always say காலம் வந்து very powerful than money. So இவர் வந்து ரைட் ஏஜ்ல இருக்கார். He can start with this 85,000
Okay ma'am. அதாவது இவர் 5 கோடி அப்ப வச்சிருந்தாருன்னா மாசம் 3 லட்சம் ரூபாய் உங்களால எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
draw பண்ணிக்க முடியும்.
Okay, thank you ma'am. அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, சோமு வேளச்சேரியிலிருந்து கேட்டிருக்காரு. என் தினசரி சம்பளம் 600 ரூபாய். நான் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய முடியுமா? 3 ஆண்டு மற்றும் 10 ஆண்டு கழித்து பணம் தேவை என்றால் எந்த வகை ஃபண்டுகளில் முதலீடு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு சோமு. அதாவது தினசரி சம்பளம் 600 ரூபாய் தான். ஆக்சுவலி இந்த கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே, இல்ல அவர் ரொம்ப தன்னம்பிக்கையா வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்காரு.
எஸ். ம்.
நிஜமாவே அப்ரிஷியேட் பண்ணணும். தினமும் 600 ரூபா சம்பளம் அப்படின்னா எனக்கு தெரியல அவருக்கு வந்து அது ஒரு கான்ட்ராக்டட் ஜாபான்னு கூட தெரியாது. 30 நாள் வேலை இருக்குமா? கண்டிப்பா அதுவே ஒரு அன்சர்டன்டி தான்.
ம்.
இந்த மாதிரி இன்கம் ரேஞ்சில் இருக்கவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றியே கவலைப்பட மாட்டேன்.
ஓ.
என்னோட ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் வந்து அவரோட குடும்பத்தை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறதுங்கிறதுல தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ இவங்க வந்து என்ன பண்ணலான்னா, இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க்ல போயிட்டு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கணும்.
ம்.
அதாவது இது எல்லா இந்தியா போஸ்ட் பிரான்ச்சஸ்லையும் இயங்காது.
சரி.
இந்த பேமெண்ட்ஸ் பேங்க் வந்து it is only, இப்போ சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்ணா சாலையில் இருக்கிற ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும்தான் இந்த பிரான்ச் இயங்குது.
ஓகே.
அந்த பிரான்ச்சில் போய் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த அக்கௌண்ட் ஹோல்டர்ஸுக்கு ஸ்பெஷலாக term insurance and health insurance policies கொடுக்குறாங்க.
ஓ.
இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க்கும் பஜாஜ் அலையன்ஸும் டாடா ஏஐஜியும் இணைந்து இதை கொடுக்குறாங்க. இதில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரீமியம் எல்லாம் ரொம்ப ரீசனபிளாக கம்மியான அமௌண்ட்டில் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆண்டுக்கு 520 ரூபா நீங்கள் சந்தா கட்டினீங்கன்னா 10 லட்சம் உங்களுக்கு டேர்ம் கவர் கிடைக்கும்.
ஓ.
ஸோ இந்த எஸ்பெஷலி இந்த மாதிரி குரூப்பை டார்கெட் பண்ணி தான் அந்த ஸ்கீம்ஸே அவங்க வழங்கியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஃபார்மலாக டேர்ம் இன்சூரன்ஸ் கிடைக்காது, because he's not a salaried person, document கிடையாது.
Correct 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 correct.
இவருக்கு பெஸ்ட் சாய்ஸ் நேராக போய் அந்த 520 ருபீஸோட ஸ்கீமை எடுக்க சொல்லுங்க. So that something happens to him அப்படின்னா குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா போய் சேரும்.
ம்.
முதல்ல அது. ரெண்டாவது மெடிக்கல் கவர். அதே இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க் வந்து அந்த ரெண்டு டாடா அண்ட் பஜாஜ் அலையன்ஸோட சேர்ந்து மெடிக்கல் கவரும் கொடுக்குறாங்க. 1 லேக்லேருந்து 5 லேக் இவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு.
ம்.
பட் அது சந்தா கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதாவது அப் 5 லேக் கவர் வேணும்னா 8,000 ரூபாய் சந்தா கட்ட வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குடும்பங்கள் கடன்கிற விஷயத்துக்குள்ள எப்படி விழறாங்கன்னா மெடிக்கல் எமர்ஜென்சிஸ், அதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும்.
Correct ma'am.
அதனால அட்லீஸ்ட் ஒரு 1 லேக்குக்காவது கவர் வைங்களேன். இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸே நல்ல ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. பட் சப்போஸிங் உங்களால் போக முடியல, நீங்கள் போகிற சமயத்தில் அந்த டிபார்ட்மெண்ட்ல லாங் கியூ இருக்குது, you have to go to ப்ரைவேட்னு ஆயிடுச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு 1 லேக் கவர் வச்சு நீங்கள் ப்ரைவேட்டுக்கு போங்க. அவரோட லைஃபையும் ஃபேமிலியோட மெடிக்கல் கவரையும் அவங்க கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணணும். இது ரெண்டும் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ 600 ரூபாய் அவருக்கு ஒரு நாளைக்கு சம்பளம்னா I am sure 600 ரூபாய் அவரால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது.
ம்.
செலவுகள் போக அவர் கையில 200 ரூபாய் நிற்குமா 100 ரூபாய் நிற்குமான்னு நமக்கு தெரியல. But we can say at least அவரால் ஒரு 200 ருபீஸ் அவரால் சேர்க்க முடியும் அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம்.
இருந்தாலும் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாய், ஒரு 15,000 வரும்னு நினைக்கிறேன் மாச சம்பளம்னு கணக்கு பண்ணா 18,000 வரும்.
18,000 வரும். எஸ்.
அட்லீஸ்ட் ஒரு 1000 500 ரூபாய்.
அந்த மாதிரி ஒரு எஸ்ஐபி they can start. அவர் வந்து துணிச்சலா நான் எனக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்றாங்க, நான் வந்து நம்பிக்கையான ஒருத்தரோட கைடன்ஸ்ல தான் இதை பண்றேன்னு நினைச்சாருன்னா டெஃபினட்டா ஒரு நல்ல லார்ஜ் கேப் ஃபண்டை சூஸ் பண்ணி அவர் அதுல எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணலாம்.
Super ma'am. First அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்க அட்வைஸ் கொடுத்துட்டீங்க.
ஆமா,
அதாவது டேர்ம் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்க தனியாக எடுக்க வேணாம்ப்பா, தனியாக எடுத்தா அதுக்கு ப்ரீமியம் உன்னால கட்ட முடியாது. இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒரு அமைப்பு இருக்கு, அதுல போய் நீங்க சேர்ந்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. Super ma'am. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ரகுராமன் கள்ளக்குறிச்சியிலிருந்து கேட்டிருக்காரு. என் மகள் கல்யாணத்தில் மொய்ப்பணம் ரொக்கமாக 15 லட்சம் வந்தது. தங்கத்தோடுகள், மோதிரம், செயின் உள்ளிட்டவை சுமார் 100 கிராம், அதாவது 12.5 பவுன் இருக்கும். இது யாருடைய வருமானம் என எடுத்துக்கொள்ள வேண்டும்? இதுக்கு வருமான வரி உண்டா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இந்தியாவில் இன்கம் டேக்ஸ் ஆக்டை பொறுத்த வரைக்கும் Gifts received at the time of marriage is entirely tax free.
Okay.
அதனால இது வந்து இது பிரைடு சைடும் எடுத்துக்கலாம், அதாவது மணப்பெண் சைடும் எடுத்துக்கலாம், மாப்பிள்ளை சைடும் எடுத்துக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு கிடைச்சிருக்க gift in any form kind, அதாவது ஜுவல்லரி, ஹோம் அப்ளையன்சஸ் இல்லை கேஷ் என்ன கிடைச்சிருந்தாலுமே அது என்டையர்லி கிஃப்ட் ஃப்ரீ தான். ஸோ இதை இவர் எங்கேயும் கணக்கு காட்டணுமோ, டிக்ளேர் பண்ணணும், இல்லை டேக்ஸ் கட்டணும்னு எந்த ஆப்ளிகேஷனுமே கிடையாது.
அந்த கிஃப்ட் மணி டிரான்சாக்ஷனா வந்திருந்ததுன்னா, பேங்க் வழியா நான் உனக்கு போட்டுடுறேன், நீ ஏதாவது எடுத்து வாங்கிக்கோப்பா அப்படின்னு சொல்லி வந்திருந்ததுன்னா?
அதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அது இந்த கேஷ் கிஃப்ட்டும் அலௌட் ஃபார் மேரேஜஸ்.
அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, கீழ்கட்டையிலிருந்து மகேஸ்வரி, பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு கிரெடிட் கார்டு கிடைக்குமா? எதன் அடிப்படையில் அதை வழங்குவார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பணி ஓய்வு ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களுக்கு லோன் கிடைக்காது, கிரெடிட் கார்டு கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, யூஸ்வலாக கிரெடிட் கார்டுமே வந்து நமக்கு என்ன சீரான வருமானம் இருக்குன்னு பார்த்து தான் அவங்க கொடுப்பாங்க. So if she is a pensioner not a problem. ஏன்னா அது ஒரு இன்கம் வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. பட் பெரும்பாலானோர் பென்ஷனராகவே இருக்க மாட்டாங்க. Answer to her question is கொடுக்க மாட்டாங்க. பட் நான் வந்து இதுக்கு ஒரு ஆல்டர்னேட் சஜஷன் கொடுக்குறேன்.
சரி.
சப்போஸிங் உங்களுக்கு வந்து ஒரு close to 1 lakh or 80,000 rupees credit limit வேண்டி இருக்கு. You will be comfortable.
சரி.
நீங்கள் ட்ராவல்லாம் பண்ணுறீங்க, இல்லை மெடிக்கல், யூஸ்வலாக மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் போனாலும் அதை யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லையா. ஸோ என்ன பண்ணுங்க, ஒரு 1 lakh எடுத்து எஃப்டி போடுங்க உங்கள் பேங்க்லேயே.
சரி.
அந்த எஃப்டியை வந்து உங்கள் பேங்க்ல இந்த எஃப்டியை கொலாட்ரலாக வச்சு எனக்கு கிரெடிட் கார்டு கொடுங்கன்னு கேளுங்க.
ஓ!
So they will mark a lien on that 1 lakh FD and அதில் அட்லீஸ்ட் 80%க்காவது உங்களுக்கு கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ணிடுவாங்க. ஸோ 80,000க்கான கிரெடிட் கார்டு உங்களுக்கு கிடச்சிரும்.
ஓகே.
அந்த எஃப்டி அமௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டு இருக்கும் இல்லையா, அது உங்கள் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிட்டு இருக்கும்.
ம்.
அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் அந்த எஃப்டியை நீங்கள் லிக்விடேட் பண்ண முடியாது. அந்த எஃப்டியை லிக்விடேட் பண்ணுறதுன்னா உங்கள் கிரெடிட் கார்டு க்ளோஸ் ஆகிடும்.
ஓகே.
ஸோ இது வந்து not only for retirees, many self employed பீப்புளுக்கு கூட இனிஷியல் இயர்ஸில் கிரெடிட் கார்டு கிடைக்கிறது ஒரு சேலஞ்சாக தான் இருக்குது. அதனால இதை ஒரு நல்ல ஆல்டர்னேட்டாக ஆப்ஷனாக அவங்க யூஸ் பண்ணலாம். அண்ட் ஒரு இப்போ ஒரு 10 லட்சம் வச்சிருக்கோம் அப்படின்னா 10 லட்சம் யாருமே எஃப்டியை லிக்விடேட் பண்ணி செலவு பண்ண போகிறது கிடையாது.
ஆ.
And also it is interest bearing. So ஏன் ஒரே ஒரு 1 லேக்கை எடுத்து நம்ம நமக்கே ஒரு கிரெடிட் கார்டு வாங்கிக்கலாமே.
ம். ஓகே. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ரவிக்குமார் சென்னையிலிருந்து கேட்டவருக்கு வந்து நம்ம 5 கோடி ரூபாய் வந்து எப்படி ஓய்வு காலத்துல சேர்த்துட்டு, அதுல இருந்து எப்படி 3 லட்சம், 4 லட்சம் எடுத்துக்கிறதுன்னு பிளான் சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்ப இந்த மாதிரி ஆட்கள் அப்ப வந்து அதை பேஸ் பண்ணி கிரெடிட் கார்டு வாங்கலாமா? எனக்கு வருமானம் இல்ல ரெகுலரா, பட் ஆனா இது வந்து எனக்கு 3 லட்ச ரூபாய், 4 லட்ச ரூபாய் எனக்கு உங்க பேங்க்ல தான் வந்து விழப்போகுது, எனக்கு வட்டி வருமானமா வரப்போகுது. ஸோ அதை பேஸ் பண்ணி ஏன் எங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்க கூடாதுன்னு கேட்கலாம் இல்லையா?
கண்டிப்பா கொடுப்பாங்க. இது சி the advantage of இந்த மாதிரி வைக்கிறது எல்லாமே கொலாட்ரல் பேஸ்ட் இல்லையா?
சரி.
ஸோ நீங்க சேலரியை நம்பி கொடுக்கறத விட இதுல வந்து கேரண்டி பேங்க்குக்கு ஜாஸ்தியா இருக்கே, அவங்க கிட்ட தானே நம்ம எஃப்டியே இருக்கு.
Okay. Correct, correct.
நீங்க கிரெடிட் கார்டு டிஃபால்ட் அடிச்சா கூட அவங்க எஃப்டியை லிக்விடேட் பண்ணி காசு எடுத்துக்கிட்டு உங்க Credit கார்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
Yeah yeah yeah.
எப்பயுமே கொலாட்ரல் பேஸ்ட் லோன் வந்து பேங்க்குக்கு ரொம்ப ஹாப்பி.
Okay okay.
அதனால நீங்க யார் வேணா இந்த எஃப்டியை கொடுத்து நீங்க கிரெடிட் கார்டை அவைல் பண்ணிக்கலாம்.
ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் எனக்கு கிரெடிட் கார்டு கிடைக்காது, வாங்க முடியாதுங்கிற ஆன்சர் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்ல இருக்கு, வாங்கிக்கலாம்.
இல்ல இருக்கு. எஸ்.
சூப்பர். ஓகே. அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, சரண்யா குமார் மேடவாக்கம்ல இருந்து கேட்டிருக்காங்க.
இந்திய பங்குச்சந்தை ஓராண்டில் 50% மேல் வருமானம் கொடுத்த ஆண்டுகள் எல்லாம் இருக்கின்றன. எனவே பங்குச்சந்தை மற்றும் பங்குச்சந்தை சார்ந்த ஈக்விட்டி ஃபண்டுகளில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் பெறலாம் என்கிறான் என் நண்பன். உண்மையா? நீண்ட காலத்தில் சராசரியாக எவ்வளவு வருமானம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஒரு அசெட்டையோ இல்லை ஒரு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவென்யூவோ ரிட்டர்ன்ஸை மட்டுமே பார்த்து நம்ம அதுக்குள்ளே நுழையவே கூடாது.
ம் ம்
இன்ஃபேக்ட் ஒரு விஷயத்தில் வந்து நம்ம காசு இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா ரிட்டர்னை விட நான் ஃபஸ்ட்டு ரிஸ்க்கை தான் பார்ப்பேன்.
ஓகே.
ரைட்? இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாக் இருக்குது, ஒரு கம்பெனியோட ஸ்டாக், நீங்கள் ஸ்டாக் வாங்குறீங்க, உங்களுக்கு அதில் என்ன ரிஸ்க்கு?
ம்.
ரிட்டர்ன் வந்து அன்லிமிட்டெட், ரைட்? ரிஸ்க் என்ன இருக்குது? அந்த கம்பெனி திவால் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, you get back zero.
ah. Correct.
So the risk is losing all that money.
ம்.
But let's take mutual fund.
ம்.
Mutual fund வந்து ஒரு ஸ்டாக்ல போட போகிறது இல்லை, ஒரு 100 கம்பெனியோட ஸ்டாக்ல அந்த ஃபண்ட் மேனேஜர் இன்வெஸ்ட் பண்ண போறாரு.
கரெக்ட்.
ஸோ உங்களோட டவுன் சைட் ரிஸ்க் என்ன? Worst case in a bear market ஒரு கிராஷ் மார்க்கெட் 30% விழுகும்.
ஆ.
பட் 30% விழுந்துருச்சேன்னு நீங்கள் அன்றைக்கே அதை விற்றீங்கன்னா தான் you are realising 30% loss.
loss.
But if you keep it there and உங்கள் ஃபண்ட் மேனேஜர் வந்து அந்த மார்க்கெட் ரெக்கவர் ஆகும்போது அதை மாற்றி வடிவமைச்சு கொண்டு வந்தார்னா you may not have any loss also.
ம். correct.
So எப்பயுமே ஒரு விஷயத்தில் இவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்குது, இப்படி தான் அவங்க ஆக்சுவலி ஸ்கேம் எல்லாம் இப்படி தான் ஆரம்பிக்குது. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் அவங்க ஃப்ரெண்டு சொன்னது கரெக்ட் தான். டெஃபினட்டாக there have been years where 50%க்கு மேலே வந்திருக்கு. பட் 30 வருஷ காலத்தில் ஒரு 2 வாட்டி வந்திருக்கோங்க, மேக்ஸிமம் 3 வாட்டி வந்திருக்கோம். ஸோ நீங்கள் அதை நம்பி இதில் போடாதீங்க.
ஆ.
There is no getting rich quick.
ஆ.
இந்த வருஷம் போட்டேன் நான் 3 மாசத்துலேயே எனக்கு டபுள் ஆச்சு, அந்த கதையே இதில் கிடையாது. நீங்கள் வந்து இது உங்களுக்கு இதில் வோலட்டைலாக தான் இருக்கும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அது உங்களுக்கு ஏற்புடையது அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் பார்க்கவே முடியாது அப்படின்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதே வேண்டாம். You invest. See, இப்போ if she's a very good business லேடின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா பிஸ்னஸில் தான் மேக்ஸிமம் ரிட்டர்ன் வரும், ரைட்?
ம்.
ஸோ அவங்க பிஸ்னஸ்லேயே காசை போட்டுக்கலாம். She need not put money in this.
correct.
இல்லை I'm a passive investor அப்படின்னா நீங்கள் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, உங்களுக்கு புரியுதோ அதில் போடுங்க. ஜஸ்ட் because உங்கள் ஃப்ரெண்டோ உங்கள் ரிலேட்டிவோ யாரோ ஏன் உங்கள் ஹஸ்பண்டோ போடுறாருங்கிறதுக்காக கூட நீங்கள் போட வேண்டாம்.
ம்.
ஏன்னா இது உங்களுடைய hard earned money. You have sole discretion to decide what to do with that money.
Super ma'am. ஒரு 10 கேள்வி பளிச்சுன்னு பதில் சொல்லியிருக்கீங்க. Thank you so much.
Thanks Karthik.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.